எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அவிதவா நவமியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த குறிப்பிட்ட அவிதவா நவமி நாளன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு தானமானது நம்மளுடைய தலைமுறைக்கே காக்கும் கவசமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவிதவா நவமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலர் கேள்விப்படாமல் இருப்பீங்க. இப்போ கேள்விப்படாதவர்களுக்கு நான் சுருக்கமாக அவிதவா நவமியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல சொல்லிக்கிறேன். அவிதவா நவமி அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்ச புண்ணிய நாட்களில் வரக்கூடிய நவமி திதியை தான் அவிதவா நவமி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த மகாலய பட்ச காலத்தில் நம்ம வீடுகளில் இறந்த முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான நற்பலன்களையும் அருளுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல நம்ம வீடுகளில் இறந்த முன்னோர்கள் யாராவது சுமங்கலி பெண்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களை வணங்கி வழிபாடு செய்வதற்கு ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த அவிதவா நவமி நாளானது பார்க்கப்படுது. நம்ம வீடுகளில் இது நாள் வரைக்குமே திதி தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாலய பட்ச புண்ணிய நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து அந்த குறிப்பிட்ட நாளில் நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா புண்ணியமான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பா நம்ம வீடுகளில் சுமங்கலி பெண்கள் இறந்த முன்னோர்களா இருக்கக்கூடிய பட்சத்துல அவர்களுக்கு நம்ம இந்த அவிதவா நவமி நாளன்னைக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவங்க மனமகிழ்ந்து நமக்கு நல்லாசிகள் அனைத்துமே வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பொதுவாகவே ஒரு சுமங்கலி பெண் இறந்து போறாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க அம்பிகையினுடைய வடிவமா மாறி அந்த குடும்பத்தை என்னன்னைக்குமே காத்து ரட்சிக்கக்கூடிய கடவுளா மாறுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனாலே தான் நம்ம இந்த குறிப்பிட்ட அவிதவா நவமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் திதி தர்ப்பணம் கொடுப்பதோடு மட்டுமில்லாம அவர்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை சமைத்து படையலிட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம படையலிடும் பொழுது தவறாம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு பிடித்த நிறத்துல நம்ம புடவை வாங்கி அதை நம்ம வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி ஒரு சில பொருட்கள் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு வளையல்கள் பிடிக்கும், இல்லை கண்மை இட்டுக்கொள்வது பிடிக்கும், குங்குமம் நெற்றி நிறைய வைத்துக் கொள்வது பிடிக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதிரி பொருட்கள் அனைத்தையுமே வாங்கி வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம வழிபாடுகள் அனைத்தையுமே செய்வதோடு மட்டும் இல்லாம நம்ம எந்த ஒரு குறிப்பிட்ட தானத்தை செய்யும் பொழுது நம்மளுடைய தலைமுறைக்கு அது காக்கும் கவசமா மாறும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்ம முன்னோர் வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது ஒன்று காலை நேரங்களில் நம்ம திதி தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்வோம். மதிய நேரத்தில் நம்ம படையலிட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்தையுமே மேற்கொள்வோம். சாயந்தர நேரத்தில் நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று அங்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட பொருளை தானமாக தரணும். என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குண்டு மஞ்சள். பொதுவாகவே மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இது அனைத்துமே மங்களத்தின் அடையாளமாக சொல்லப்படுது.
அப்படி அந்த விதத்துல நம்ம இந்த குறிப்பிட்ட அவிதவா நவமி நாளன்னைக்கு வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்வதோடு மட்டுமில்லாம சாயந்தர நேரத்துல கோவில்களுக்கு சென்று அங்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இது கூட தவறாம நம்ம குண்டு மஞ்சள் வைத்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம இந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே கொடுக்கும் பொழுது நம்ம மனசுக்குள்ள இறந்த நம்ம வீட்டு சுமங்கலி பெண்ணை மனதில் நினைத்து அவர்களுடைய பெயரால நம்ம இந்த தானங்கள் அனைத்தையுமே செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது அந்த சுமங்கலி பெண்ணானவர் மனமகிழ்ந்து நம்ம எந்த கோரிக்கையை முன்வைத்து நம்ம இந்த மாதிரி வழிபாடுகள் எல்லாத்தையுமே செய்கிறோமோ அந்த கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருளை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பொதுவாகவே நம்ம இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாலய பட்ச புண்ணிய நாட்களில் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது முன்னோர்கள் மனமகிழ்ந்து நமக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கு, இல்லை நம்ம ஏதாவது ஒரு கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தோஷங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்குவதற்குண்டான அருளை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல நம்ம இந்த அவிதவா நவமி நாளன்னைக்கு சுமங்கலி பெண்களுக்கு இந்த குண்டு மஞ்சளை கொடுக்கும் பொழுது ஒற்றைப்படை எண்ணிக்கையில கொடுப்பது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு தானங்கள்லேயே சிறந்த தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அன்னதானம் செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே நம்ம அன்னதானம் செய்யும் பொழுது நம்ம குடும்பத்துக்கும் சரி நம்ம தலைமுறைக்கும் சரி கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாலய பட்ச புண்ணிய நாட்களை நம்ம தானம் செய்யும் பொழுது முன்னோர்களுடைய பெயரை மனதில் நினைத்து அவர்களுடைய பெயரால நம்ம தானம் செய்தோம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் மனமகிழ்ந்து நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் அருளுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால நம்ம உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு நம்ம வீடுகளில் சமைத்த உணவை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதிய நேரத்தில் நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்யும் பொழுது தவறாம காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம காகத்திற்கு நம்ம வீடுகளில் சமைத்து படையலிட்ட உணவு வகைகள் அனைத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக வைத்து இது கூடவே நம்ம கொஞ்சமாக கருப்பு எள் மற்றும் உலர்ந்த திராட்சைகளை சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம உலர்ந்த திராட்சைகளை நம்ம சமைக்கக்கூடிய உணவோடு சேர்த்து காகத்திற்கு வைக்கும் பொழுது இறந்த நம்மளுடைய முன்னோர்கள் காகத்தின் வடிவில் வந்து நம்ம வைத்த உணவுகளை சாப்பிட்டு நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் அருளுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாம இந்த விஷயத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி இந்த அவிதவா நவமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் சுமங்கலி பெண்களுக்காக படையலிட்டு வழிபாடு செய்யும் பொழுது கூடவே அவர்களுக்கு பிடித்த வண்ணத்துல ஒரு புடவையும் அதே மாதிரி அவங்களுக்கு பிடித்த ஒரு சில பொருட்களையும் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அப்படி அந்த பொருட்கள் மற்றும் புடவையை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயலாதவர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். எக்காரணம் கொண்டும் நம்மளே அதை பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்படி இத்தனை சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய அவிதவா நவமி நமக்கு தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்றைய தினம் மதியம் பன்னிரெண்டு பதினொன்றுக்கு திதியானது தொடங்கி நாளைக்கு அதாவது செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நண்பகல் பன்னிரெண்டு இருபத்தைந்து வரைக்குமே நீடித்திருக்கு. அதனால் அவிதவா நவமிக்குண்டான வழிபாடுகள் அனைத்துமே செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா நாளைய தினம் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி.
அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாளில் வழிபாடுகள் எல்லாத்தையுமே மேற்கொள்ளும் பொழுது ஒருவேளை நீங்கள் மகாபரணி நாளன்னைக்கு யமதீபம் ஏற்றி வழிபாடு செய்யலை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட அவிதவா நவமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் யமதீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறதையும் செய்யலாம். யமதீபம் எப்படி ஏற்றணும், எந்த திசையை பார்த்த மாதிரி இருக்கணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாமல் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து தகவல்களும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனி பதிவானது நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தவறாமல் போய் பாருங்கள். யமதீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக முன்னோர்கள் மனமகிழ்வாங்க. அதே சமயத்தில் நம்ம வீட்டு உறுப்பினர்கள் அனைவருமே நல்ல ஒரு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அருளையும் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால இந்த மகாபரணி நாளன்னைக்கு நீங்கள் ஒருவேளை யமதீபம் ஏற்றலை அப்படின்னு சொல்லும் பொழுது அவிதவா நவமி நாளான நாளைய நாள் உங்கள் வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது தவறாமல் யமதீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அவிதவா நவமியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த குறிப்பிட்ட அவிதவா நவமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் இறந்த சுமங்கலி பெண்கள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களை எப்படி வணங்கி வழிபாடு செய்யணும், படையலிடும் பொழுது எந்த குறிப்பிட்ட பொருட்களை சேர்த்து கொள்ளணும், அதே மாதிரி எந்த ஒரு பொருளை நம்ம தானம் செய்யும் பொழுது அனைத்து விதமான நற்பலன்களையும் நம்ம தலைமுறைக்கே பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து முன்னோர்களுடைய ஆசையை பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.